Cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே சமயபுரத்து மாரியம்மனுக்கு 501 பால்குடங்கள் எடுத்து பக்தர்கள் வழிபாடு. பம்பை உடுக்கை முழங்க காளி வேடமிட்டு நடனமாடிய பக்தர்கள். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே எறும்பூர் கிராமம் ஆனைவாரி சாலையில் அமைந்துள்ள சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 21ஆம் ஆண்டு பால்குட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சமயபுரத்து மாரியம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆடி மாதத்தை முன்னிட்டு பம்பை உடுக்கை முழங்க பூக்கரகம் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் காளி வேடம் அணிந்து மேளதாளங்களுக்கு ஏற்ப ஆடினர். மேலும் பால்குடம் ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம்.